Ullatthil ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ பக்கத்து நாடாக இருக்கிற bangladesh வந்து பதறிக்கிட்டு இருக்குது. டாக்கா நகரில் வந்து ஒரு லட்சம் போராட்ட வீரர்கள் போராட்டக்காரர்கள் வந்து திரண்டு பிரதமர் ஹசீனாவுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு கொடுக்குறாங்க. இப்போ ஹசீனா வந்து என்ன பண்ணுறாங்க, ஓடி ஒளிய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாக்கப்படுறாங்க. கடும் போராட்டம், பிரதமர் ஹசீனாவுக்கு எதிரான கோஷம். உடனே இராணுவமே என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உடனடியாக நீங்கள் வந்து பதவியை வந்து ராஜினாமா பண்ணுங்க, மாணவர்கள் வந்து கிளர்ச்சி அடைஞ்சு அங்கே எல்லாம் ஒன்று கூட்டிட்டாங்க, இனிமேல் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு இராணுவமே வந்து அந்த ஹசீனாட்ட சொல்கிறப்ப, இல்லை நான்லாம் வந்து நான் வந்து பதவியை ராஜினாமா பண்ண மாட்டேன்னு அந்த அம்மா புடிவாதம் பண்ணுறாங்க. அப்போ இராணுவத்துக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. உடனே அந்த ஷேக் ஹசீனாவுடைய மகனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இன்னொரு நாட்டில் இருக்கிற அவர் மகன் ஃபோன் பண்ணி அவர் சொல்கிறாரு, நிலைமை மோசமாக இருக்குது, நீங்கள் பதவியை ராஜினாமா பண்ணிருங்கிறாங்க. இந்த ஒரு லட்சம் மாணவர்கள் போராட்டக்காரர்கள் படை வந்து அந்த பிரதமருடைய அலுவலகத்தை தூக்கி இது நோக்கி போகிறப்ப உடனே அந்த இராணுவ வீரர்கள் சொல்கிறாங்க, இன்னும் ஒரு சில மணி நேரம் முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷத்தில் உள்ளே பூந்துருவாங்க, உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து, உங்களுக்கு அதிகபட்சம் நாற்பது நிமிஷம் தான் டைம் இருக்குது, நீங்கள் இதை வந்து தப்பிச்சிருங்க அப்படின்னு சொன்ன உடனே வேற வழி இல்லாமல் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஓடி ஒளிகிறதுக்காக வர்றாங்க. அவங்கள வந்து அந்த விமானப்படையை சேர்ந்த சி ஒன் த்ரீ ஜீரோ ஜேங்கிற இராணுவ விமானத்தில் டாக்காவிலேருந்து புறப்பட்டு எங்கே போகிறாங்க, இந்தியாவுடைய உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத் நகரத்தில் உள்ள ஹிண்டன் விமானப்படை தளத்துக்கு வர்றாங்க. பதறிக்கிட்டு வர்றாங்க. வர்றப்ப அவங்க சகோ சகோதரியும் கூட்டிகிட்டு வர்றாங்க. அந்த இராணுவம் வந்து இன்னொரு பேர் ஏஜே ஏஎக்ஸ் பதினாலு முப்பத்தொன்னு அந்த இராணுவத்துக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்தியாவில் உள்ள அந்த ஹிண்டன் விமானப்படை தளத்தில் வந்து sheikh hasina வந்து இறங்கின உடனே அந்த அம்மாவை வந்து யார் சந்திக்கிறாங்கன்னா, இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் சந்திக்கிறாரு. இப்போ ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அந்த bangladesh இல் உள்ள சூழ்நிலை, அங்கே உள்ள போர் நிலவரம், மக்கள் வந்து அரசுக்கு எதிராக ஒன்று திரண்டாங்க, என்ன பண்ணுறதுங்கிறப்ப மிக கவலையான ஒரு டிஸ்கஸ் நடக்குது. அப்போ அந்த அம்மா வந்து தற்காலிகமாக இந்தியாவில் சரண்டர் ஆன உடனே இதை விட்டு வேற ஒரு இடத்துக்கு போகணுங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கிலாந்தில் வந்து தஞ்சம் அடைகிறதுக்கு வந்து பர்மிஷன் கேட்டிருக்காங்கிற ஒரு தகவல் வருது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஆறு எட்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி காலையில் ஒன்பது மணிக்கு ஹசீனா வந்து அந்த C one three zero J அந்த விமானம், இராணுவ விமானம் ஹிண்டன் விமான தளத்திலிருந்து தனது அடுத்த கட்ட பயணத்தை நோக்கி விண்ணில் பறக்க ஆரம்பிச்சிருச்சு.
அது எங்கே போயிட்டு இருக்கு, இங்கிலாந்து நோக்கி போதா வேற எங்கே போகுதுங்கிற ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து வெளியிடப்படலை. பதஷ்டம், குழப்பமான சூழ்நிலை. இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையில தன்னாட்டு மக்களாலே துரத்தப்படக்கூடிய பிரதமருக்கு இந்த நிலை ஏன் வந்துச்சு? ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டோம், இலங்கையில பிரேமதாசாவை வந்து அந்த இலங்கை மக்கள்லாம் என்ன என்ன பண்ணாங்க, ஒன்று திரண்டு அவருடைய அந்த இல்லத்துல பூந்து நெருக்கடியை கொடுத்து போராட்டம் பண்ண உடனே பதறி அடிச்சு ஓடி ஒளிந்தாரு பத்தியலா. அது இலங்கை பிரதமர், இன்னைக்கு வங்காளதேசத்து பிரதமர். இப்படி தன்னாட்டு மக்களை வெறுத்து விரட்டக்கூடிய சூழ்நிலைக்கு இவங்க ஆளானதுக்கு என்ன காரணம்? இப்படி ஆண்டு வந்த பிரதமர்களுக்கெல்லாம் நிலைமை வர்றதுக்கு என்ன சூழ்நிலை அப்படிங்கிற சில தகவல்களை நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேட்டீங்கன்னா இதில் உள்ள உள்நிலவரம் உங்களுக்கு புரியும். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணலாம். இது போன்ற அரசியல் நிகழ்வுகள் உலகத்தில் எந்த மூலையில் நடந்தாலும் அங்கேருந்து வரக்கூடிய தகவல்களை அப்படியே எடுத்து எந்த விதமான சொருகளும் செருகளும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி உங்களுக்கு உடனுக்குடன் சொல்கிறது தான் நம்ம உள்ளத்தில் உள்ள சேனலுடைய முக்கியமான பங்களிப்பு. இதை நீங்கள் உங்களுடைய இல்லத்தில் நான்கு செவருக்குள்ளே உட்கார்ந்து உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும், அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், வானிலையாக இருக்கட்டும், தட்பவெட்பமாக இருக்கட்டும், வணிகமாக இருக்கட்டும், போராட்டங்களாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், எந்த செய்தியாக இருந்தாலும் அந்த செய்தியை அதோடைய உண்மை வடிவில் உங்களுக்கு வந்து சேர்க்கிறது தான் நம்ம பணிங்கிறத முதல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம். அந்த செய்தியை உங்கள் நாலு செவத்துக்குள்ளே இருந்து நீங்கள் மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னா இதுவரை நம்ம ullatthil ullapadi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இவ்வளவு பெரிய கலவரத்துக்கு இந்த bangladesh ஆளானதுக்கு என்ன காரணம், bangladeshுடைய நிலைமை என்ன, ஓடி ஒளியிற அளவுக்கு அதோடைய பிரதமர் sheikh hasina விரட்டப்படுறதுக்கு என்ன காரணங்கிற தகவல்களை நீங்கள் புரிந்துக்கிறதுக்கு சுருக்கமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி பாகிஸ்தான் வந்து சுதந்திரம் பெறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியா சுதந்திரம் பெறுது. ஒரு நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தான் சுதந்திரம் பெறுது. அப்போ அந்த பாகிஸ்தான் வந்து சுதந்திரம் பெற்ற உடனே பாகிஸ்தானில் வந்து இரண்டு பகுதிகள் இருக்கு, கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான். அப்ப இந்த கிழக்கு பாகிஸ்தான், ஈஸ்ட் பாகிஸ்தான்ல தான் இந்த bangladesh இருக்காங்க. இந்த bangladesh பின்னாடி உருவான இந்த கிழக்கு பாகிஸ்தான்ல வாழக்கூடிய மக்கள் எல்லாம் வங்காளம் வங்காள மொழி பேசக்கூடிய பங்காளிகள், பெங்காலிகள். இப்படி இருக்கிறப்ப அந்த கிழக்கு பாகிஸ்தான் மக்களுக்கும் மேற்கு பாகிஸ்தான் மக்களுக்கும் ஒரு பிணக்கு ஏற்படுது.
அப்போ அந்த மேற்கு பாகிஸ்தான் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக்குடைய அந்த அரசு இந்த கிழக்கு பாகிஸ்தான் உள்ள பங்களாதேசிவாதிகளுக்கு வந்து சரியாக ஒத்துழைப்பு செய்யலைங்கிற மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டு நம்ம அந்த அந்த பாகிஸ்தான்லேருந்து சுதந்திரம் பெறணும், விடுதலை பெறணும்னு ஒரு போராட்டத்தை ஏற்படுத்துகிறாங்க. அந்த போராட்டம் வந்து உச்சகட்டமாகுது. உச்சகட்டம் ஆகுறப்ப தான் என்ன பண்ணுது, இந்தியா தலையிட்டு, இந்திரா காந்தி தான் தலையிட்டு என்ன பண்ணுறாங்க, bangladeshக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய சரித்திரம், சுருக்கமாக சொல்கிறோம். அப்போ bangladeshக்கு இந்தியா உதவுனதுனால அந்த போரில் பாகிஸ்தான்கிட்டேருந்து பிரிக்கப்பட்டு அந்த கிழக்கு பாகிஸ்தானில் இருந்த பகுதியை bangladeshனு அறிவிக்கப்பட்டு தனி நாடாக டிக்ளேர் செய்யப்படுது. இதுதான் சரித்திரம். சரி, தனி நாடாக வந்துட்டாங்கல்ல, அந்த போராட்டத்தில் தனி நாட்டுடைய பிரதமராக அப்போ வந்தவர் யாருன்னா ஷேக் முஜிபுர் ரஹ்மான். அவர் தான் முதல் பிரதமர். அவர் வந்த உடனே என்ன பண்ணாரு, தன்னுடைய நாட்டு மக்களுக்கு அப்போ ரொம்ப நிலைமை பொருளாதாரம் ரொம்ப மோசமாக இருந்த சூழ்நிலையில் படிப்படியாக மேலே கொண்டு வர்றதுக்கு பல முயற்சிகள் எடுத்தார். அதில் ஒரு முயற்சி தான் கார்மெண்ட் தொழிலுக்கு அங்கே முக்கியத்துவம் கொடுத்தார். இப்போ எப்படி நம்மளுக்கு திருப்பூர், ஈரோடு சில ஊர்களில் வந்து கார்மெண்ட் தொழில் இருக்கிற பார்த்தீங்களா, அது மாதிரி கார்மெண்ட்ஸை வந்து அங்கே வந்து அதிகப்படுத்தி ஒரு சந்தையை உருவாக்கினார். அங்கே உள்ள மக்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கினார். கல்வியை ஃப்ரீயாக்கினார். கல்விக்காகிய உபகரணங்களை இலவசமாக கொடுத்தாரு. இப்படி கொடுத்து அங்கே ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு. இந்த இந்த போராட்டத்துக்கு, இந்த பிரிவினை போராட்டத்துக்கு, சுதந்திர போராட்டத்தில் போராடிய அந்த பெங்காலி மக்களுக்கு, அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு முப்பது சதவீத வேலை வாய்ப்பு அரசு பணியில் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. இந்த அறிவிப்பு தான் இந்த bangladeshுடைய அதிபர் ஷேக் முஜிபுர் ரஹ்மானுக்கு ஒரு பெரிய ஆதரவையும் கொடுத்துச்சு. இந்த அறிவிப்பு தான் அதே ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய மகளாக இருக்கிற இந்த sheikh hasina அவர்களுக்கு பெரிய வீழ்ச்சியையும் கொடுத்துருக்கு. அது என்ன ஆதரவு, அது என்ன வீழ்ச்சி அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வருதுல்ல. அப்ப முப்பத்தி இந்த முப்பது சதவீத வேலை வாய்ப்புன்னு சொன்ன உடனே இதை வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்க அந்த பங்காளிகள் வந்து நிறைய பயன்பெற்றாங்க. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தொடர்ந்து அந்த நாட்டுடைய அடுத்த பிரதமராக sheikh hasina இருந்துக்கிட்டு வர்றாங்க. தொடர்ந்து அவங்க ஜெயிச்சுட்டு வர்றாங்க.
அப்படி ஜெயிச்சுட்டு வர்றப்ப தன் தந்தை அறிவித்த அதே முப்பது சதவீத இடஒதுக்கீட்டை அரசு வேலைகளில் முப்பது சதவீத வேலை வாய்ப்பை வந்து அந்த மேற்கு வங்காள போராளிகளுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி, அந்த bangladesh போராளிகளுக்கு கொடுப்பேன்னு சொல்லி இந்த அம்மாவும் கண்டினியூ பண்ணுறாங்க. அது வரைக்கும் பொறுமையாக இருந்தாங்க மக்கள். அடுத்த ஒரு கட்டமாக என்ன பண்ணாங்க, அந்த முப்பது சதவீதம் வேலை வாய்ப்பு பெற்ற அந்த போராளிகளுடைய பிள்ளைகளுக்கும் கொடுப்போம், வாரிசுகளுக்குன்னு ஆர்டர் போட்டாங்க. அப்படி போட்டுட்டு அவங்க கட்சியில் இருக்கிற அவாமி லீக் கட்சியை சார்ந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சிச்சு. இது அடுத்த ஒரு அதிரு அதாவது அதிருப்தி. அதுக்கு பிறகு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த மூன்றாவது தலைமுறை இருக்குல்ல, அந்த bangladeshுடைய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரருடைய மகனுக்கு அடுத்து அவருடைய பேரம்பேத்திக்கு நாங்கள் கொடுக்குறோன்னொன்னு தான் மக்கள்லாம் பொங்கி எழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நீ வந்து அவங்களுக்கு கொடுப்ப, அவங்க பிள்ளைங்க கொடுப்ப, அவங்க பேரம்பேத்திக்கு கொடுப்ப, அப்போ இந்த நாட்டில் உள்ள மற்ற மக்களுக்கெல்லாம் வேலை இல்லையா அப்படிங்கிற கேள்வி அந்த மாணவர்கள் மத்தியில் எழுந்தது தான் இப்போ sheikh hasina ஓடி ஒளிகிறதுக்கு காரணம். அப்படி சொல்கிறப்ப அந்த மாணவர்களும் அந்த போராட்டக்காரர்களும் என்ன சொல்கிறாங்க, நீ வந்து அந்த போராட்ட க இந்த நாடு விடுதலைக்காக போராடிய போராட்டக்காரர்களுக்கு என்ன அடையாளம் நீ முறையாக வச்சிருக்க, அந்த முறையான அடையாளமே இல்லையே. இந்த இடஒதுக்கீடு மூலியமா உங்க கட்சியை சேர்ந்தா அவாமி லீக்குக்காரங்களுக்கு நீங்க வந்து வேலை கொடுக்குறீங்க, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்குறீங்க, இதை நீங்க கைவிடணும்னு சொல்லி அங்கே எழுந்த போராட்டம் தான் உச்சகட்டம் அடையுது. இப்படி உச்சகட்டமான உடனே பல கட்டங்கள்ல இது கலவரமாக மாறுது. கடைசியா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து சொல்லி சொல்லி பார்த்த மக்கள் என்ன பண்றாங்க, பொங்கி எழுந்துட்டாங்க. எப்பவுமே ஒரு நாட்டில் வந்து ஒரு அரசு என்ன பண்ணணும், அந்த நாட்டு மக்களுடைய எல்லா மக்களுடைய உணர்வுகளை புரிந்து அரசு ஆளணும். அப்படி ஆளாததுடைய விளைவு தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இலங்கையில். இலங்கை அரசு என்ன பண்ணுச்சு, அங்கே வாழ்ந்த tamil மக்களுக்கு நிறைய சிரமங்களை கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. அந்த இலங்கையுடைய ராஜபக்ச அரசு அப்படி கொடுத்துட்டு வர்றப்ப அங்கே உள்ள சிங்கள மக்கள்லாம் ரசிச்சாங்க அதை, tamil tamil மக்கள் தானே பாதிக்கப்படுறாங்க, நம்மளுக்கு என்னண்டு. ஆனால் நாளடைவில் என்னாச்சு, அந்த ராஜபக்ச அரசு சிங்கள மக்களுக்கும் சேதத்தை உண்டாக்குற அளவு அந்த ஆட்சியுடைய வீழ்ச்சி வந்துருச்சு. அப்போ மக்கள் புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாங்க, ஒரு கட்டத்தில் சிங்கள மக்களை சிங்கள மக்களை திரண்டு இந்த ராஜபக்ச வந்து தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ ஆட்சியே வேணாயா, நீ நாட்டை விட்டு ஓடுங்கிற மாதிரி விரட்ட ஆரம்பிச்சாங்க. இலங்கையை விட்டு ராஜபக்ச ஓடுனதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். இது இலங்கையில் நடந்த கதை. அதே கதை தான் இப்போ வந்து bangladeshல. அப்போ இலங்கையில் எப்படி ஒட்டுமொத்த மக்களுக்குமான நீதியான அரசு கொடுக்காததுனால ராஜபக்ச எப்படி துரத்தப்பட்டாரோ, அதே சூழ்நிலை தான் இன்னைக்கு பங்களாவில் bangladeshல ஷேக் ஹசீனாவுக்கு ஏற்பட்டிருக்கு. இப்போ மக்கள் திரண்ட உடனே என்ன பண்ணாங்க, வேற வழி இல்லை, இராணுவத்தை வச்சு அடக்கு ஒடுக்குன்னாங்க. இராணுவமும் முயற்சி பண்ணுச்சு. லட்சக்கணக்கான மக்கள் சேர்ந்தா இராணுவம் என்ன பண்ணும், திணறிடுச்சு. உடனே இராணுவ தளபதிகள்லாம் சொல்றாங்க, அம்மா நிலைமை ஜமாளிக்க முடியலை, நீங்க தயவு செய்து ரிசைன் பண்ணிருங்க, ரிசைன் பண்றதோட மட்டும் இல்லாமல் நாட்டை விட்டு நீங்க ஓடிருங்க, இது உங்களுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு எச்சரிக்கை பண்றாங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கு வந்து நாட்டை விட்டு போகவும் இஷ்டம் இல்லை, தன்னுடைய அந்த பிரதமர் பதவியை ரிசைன் பண்றதுக்கு இஷ்டம் இல்லை. விடா புடியா அடுத்தாப்புல அதை தாக்கு இதை தாக்குன்னா இராணுவம் எதைத்தான் செய்யும், இராணுவம் திணறிடுச்சு. உடனே என்ன பண்ணாங்க, இந்த ஒரு லட்சம் மக்கள் டாக்கா நகரில் கூடிட்டாங்க. கூடின மக்கள் வந்து இந்த ஷேக் ஹசீனாவுடைய அலுவலகத்தை நோக்கி, பிரதமர் அலுவலகத்தை தூக்கி தாக்குறதுக்கு வந்து அவர் நெருங்கிட்டாங்க. அப்ப இராணுவ தளபதி என்ன சொல்றாரு, இந்த வகர் உல் ஜமானுங்கிறவரு, அவங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்குன்னு ஒரு இருபது முப்பது டு நாற்பது நிமிஷம் தான் இருக்கும், இதுக்குள்ள நீங்க தப்பிக்கணும் அப்படின்னு சொல்றாரு, வேற வழி இல்லைங்கிறாரு. இந்த அம்மா புடிவாதம் பண்றாங்க. அப்படி புடிவாதம் பண்றப்ப என்ன பண்றாங்க, அந்த அவருடைய மகன் அவருடைய மகனுக்கு என்ன பண்றாரு, பேசுறாரு அவரு, உங்க அம்மா இப்படி புடிவாதம் பண்றாங்க, ரிசைன் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதனால நீங்க வந்து உடனடியா வந்து உங்க அம்மாவுக்கு சொல்லுங்கன்னு அந்த sheikh hasina மகன் வெளிநாட்டிலேருந்து பேசுறாரு. நீங்க புடிவாதம் பண்ண வேணாம், உடனடியாக உங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நீங்க தப்பிக்கிறதுக்குள்ள வழியை பாருங்கன்னு சொன்ன பிறகு வேற வழி இல்லாம இந்த அம்மா என்ன பண்றாங்க, ரிசிக்னேஷன் பதவி விலகிட்டு உடனடியா ஒரு இராணுவ ஹெலிகாப்டர்ல ஏறி தப்பித்தோம் பிழைத்தோன்னு ஓடி இந்தியாவுக்கு வந்து தஞ்சம் போடுறாங்க. இதுதான் நடந்தது. அப்ப இந்தியாவில் எங்க வந்து இறங்குறாங்க, நம்ம முன்னாடியே சொன்னோம்ல, அந்த உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அந்த காசியாபாத் நகரில் உள்ள இண்டன் விமானப்படை விமான நிலையத்துக்கு வந்து இறங்குறாங்க. அப்படி வந்து இறங்கின உடனேதான் அங்கே என்ன பண்றாரு, இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் சந்திக்கிறாரு. ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்றாங்க. ஒரு தற்காலிக தஞ்சம் இந்தியாவில் அடைஞ்ச அந்த sheikh hasina அதே அந்த இராணுவ விமானத்தில் வேற ஒரு இடத்துக்கு பறந்து போறாங்க. அநேகமாக அது இங்கிலாந்தா தான் இருக்குன்னு பேசப்படுது. உடனே அந்த இராணுவ தளபதியை வாகர் உல் ஜமான் என்ன பண்றாரு, அங்கே வந்து இடைக்கால அரசாங்கத்தை அமைக்கிறோம் அப்படின்னு அறிவிக்கிறாரு. அப்படி அறிவிச்சிட்டு சொல்றாரு, வங்கதேசத்துடைய குடியரசுத் தலைவர் முகமது சஹாபுதீனை சந்திச்சு பேசவும் இருக்கிறேன், அதே மாதிரி நாட்டில் உள்ள எதிர்கட்சி தலைவர்களையும் நான் சந்திச்சு பேச இருக்கிறேன், இன்னைக்கு இரவுக்குள்ள நாங்கள் இதுக்கு ஒரு தீர்வு கண்டுருவேன்னு சொல்லி அந்த வகர் உல் ஜமான் குறிப்பிடுறாரு. இந்த கலவரத்தில் வந்து தொண்ணூறு பேர் பலியாகியிருக்காங்கன்னு சொல்றாங்க, ஒரு சிலர் முந்நூறு பேருன்னு சொல்றாங்க. சரியான எண்ணிக்கை வந்து இனிமேத்தே தெரிய வரும். இப்படிப்பட்ட சூழலில் இந்த போராட்டக்காரர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஷேக் ஹசீனாவுடைய அலுவலகத்துக்குள்ள பூந்து அதில் சூறையாடிட்டு சிறைக்கு போறாங்க. அரசுடைய சிறை இருக்கு பார்த்தீங்களா, மத்திய சிறை. அந்த மத்திய சிறை போய் இவங்களாம் திறந்து விடுறாங்க போராட்டக்காரர்கள். என்ன பண்ண முடியும், ஒரு அளவுக்கு மேலே போயிட்டா திறந்து விட்டோன்னா உள்ளே இருக்க கைதியெல்லாம் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வெளியே வந்துடுறாங்க. அந்த சிறைக்கு மக்கள் வந்து என்ன பண்றாங்க, தீ வைக்கிறாங்க. அப்ப என்ன மக்களுடைய கோபம், அந்த சிறையில வந்து சட்டவிரோதமா பழி வாங்குற மாதிரி பலரை இவங்க வந்து அடைச்சிருந்துருக்காங்கன்னு அர்த்தம். அவங்களெல்லாம் விடுதலை பண்ணிட்டு என்ன சொல்றாங்க, இந்த இராணுவ தளபதிட்ட சொல்றாங்க, நீங்க வந்து உடனே என்ன பண்ணணும், டெக்ளேர் பண்ணணும். சட்டம் எப்படி இருக்கு, bangladeshுடைய சட்டம் வந்து அந்த நாடாளுமன்றத்துடைய அந்த ஆட்சி காலம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, தொண்ணூறு நாட்களுக்குள்ள மறு தேர்தல் வைக்கணும். ஆனால் இப்போ என்னாச்சு, இந்த அம்மா ரிசைன் பண்ணிட்டாங்க, இப்போலேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே வைக்கணும். அப்போ இந்த தொண்ணூறு நாளில் இராணுவம் வந்து இடைக்கால ஆட்சி பண்ணலாங்கிறத அந்த மாணவர்கள் ஒத்துக்கல. அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் ஐயா, உங்களெல்லாம் நம்ப முடியாது, அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நடுநிலையான ஒரு ஆளை போட்டு அவர் அட்வைசரை போட்டு நீங்கள் இடைக்கால ஆட்சி பண்ணுங்கிறப்ப யாரப்பா போடணும்னு கேட்குறப்ப அவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரொஃபஸர் முகமது யூனிஸை வந்து சீஃப் அட்வைசராக போடுங்க, அவருடைய அட்வைஸ் படி நீங்கள் இந்த தொண்ணூறு நாள் ஆட்சி நடக்கட்டும், அது இல்லை நீங்கள் எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணுங்கண்டு மாணவர்கள் சொல்றதை வேற வழி இல்லாமல் கேட்கக்கூடிய நிலைக்கு bangladesh ராணுவம் வந்துருச்சு. மாணவர்கள் என்ன சொல்றாங்க, இது எங்க நாடு bangladesh, இதை நாங்கள் காப்பாற்றணும், உங்க இஷ்டப்படிலாம் நீங்கள் ஆட்சி ஆண்டுகிட்டு இருந்தால் நாங்கள் எவ்வளோ நாளைக்கு விட்டுக்கிட்டு இருக்க முடியுங்கிற ஒரு நிலைக்கு வந்த பிறகு bangladeshில் இவ்வளோ பெரிய புரட்சி ஏற்பட்டிருக்கு. இதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்னவா இருக்குன்னா, ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் தனக்கு அதிகார பலம் இருக்குது, தனக்கு மெஜாரிட்டி இருக்குன்னு அவங்க இஷ்டப்படிலாம் ஒரு நிலையை அரசு கொண்டு போனால் ஒரு அளவு தான் மக்கள் பொறுப்பாங்க. அந்த பொறுக்கக்கூடிய எல்லை மீறினா இப்படித்தான் நிகழ்ந்துருச்சு அப்படிங்கிற கவலை தான் நம்மளுக்கு வருது. ஆக இப்போ நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா, அந்த கொதிப்படைஞ்சிருக்கிற அந்த bangladeshத்து மக்கள்லாம் அமைதி பெறணும், அங்கே ஒரு நிலையான ஒரு இடைக்கால அரசு, ஒரு தரமான இடைக்கால அரசு வரணும், அந்த முறையாக எந்த வித விபரீதங்கள் இல்லாமல் அங்கே தேர்தல் நடக்கணும், அங்கே ஒரு நிலையான சரியான ஒரு அரசு, புதிய அரசு அமையணும் அப்படிங்கிறதான் நம்மளோட எதிர்பார்ப்பாக இருக்குது. நம்ம எதிர்பார்ப்பு மட்டும் இல்லை, நேச நட்பு நாடாக இருக்கிற இந்தியாவும் அப்படித்தான் எதிர்பார்க்கும், உலக நாடுகளான ஐநா சபையும் அப்படித்தான் எதிர்பார்க்கும். அப்படி ஒரு நல்ல தீர்வு அந்த bangladeshுக்கு கிடைக்குங்கிற அந்த பிரார்த்தனையை நம்ம வைப்போம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த ullatthil ullapadi comment செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது போன்ற செய்திகள் எந்த விதமான திணிப்பும் இல்லாமல், கருத்து திணிப்பும் இல்லாமல், செய்தி சொருகல்கள் இல்லாமல் உள்ளது உள்ளபடி உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்றதுக்கு, உங்களுடைய இல்லத்திலேயே நான்கு சுவர்களுக்குள்ளே அடிக்கடி நீங்கள் உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்றதுக்கு, இதுவரை நம்ம ullatthil ullapadi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று.